காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி ஐம்பது. டிகிரி இல்லாமலே மதிப்பு பெற. ரிட்டையர் ஆனவர்கள் தங்களை மட்க பண்ணி கொண்டு உட்காராமல் கிளுகிளுவென்று கல்பக விருட்சங்களாகி சமூகத்துக்கு நிழலும் பழமும் கொடுத்து ஆதரிக்க முடியும். ஆதரிக்க வேண்டும் என்று சொல்ல வந்தேன். ஒரு ரிட்டையர்டு என்ஜினியர் இரண்டு பையன்களுக்கு ஓவர்சியர் படிப்புக்கு சமமாக வீட்டிலேயே முடிந்தால் அன்னமும் போட்டு படிக்க கற்றுக் கொடுத்தால் அவர்கள் டிகிரி வாங்க வேண்டும் என்பது கூட இல்லை. இன்ன பெரியவரிடம் படித்தார்கள் என்பதாலேயே அவருடைய சர்டிபிகேட்டை பார்த்தே பிரைவேட் கான்ட்ராக்டர்கள் அவர்களை வேலைக்கு எடுத்துக்கொள்வார்கள். என்ஜினியரிங் காலேஜில் தனக்கு இடம் கிடைக்கவில்லையே என்று ஃபார்வர்ட் கம்யூனிட்டி மாணவன் அழ இடம் இருக்காது. இப்போது சங்கீதத்தில் ஒருத்தனின் டிகிரியையோ டிப்ளமோவையோ பார்க்காமல் இன்னார் சிஷ்யன் என்றுதானே கச்சேரிக்கு சபாக்காரர்கள் கூப்பிடுகிறார்கள். அப்படியே ஃபார்வர்டு கம்யூனிட்டியை சேர்ந்த வாலிபர்கள் மற்ற துறைகளிலும் காலேஜ் படிப்பை எதிர்பார்க்காமல் இன்னாருடைய சிக்ஷையில் கற்றுக்கொண்டான் என்பதாலேயே பிரைவேட் ஃபேக்டரிகள், கம்பெனிகள் ஆகியவற்றில் உத்தியோகம் பெறக்கூடிய மகா உபகாரம் நன்மதிப்பு பெற்ற அனுபவஸ்தர்களான பென்ஷனர்கள் ஒன்று கூடி வித்யாதானம் செய்வதால் ஏற்படும். இப்போது சிஏ, அந்த டெக், இந்த டெக் என்று எத்தனை படிப்புகள் தனியார் ஸ்தாபனங்களால் நடத்தப்பட்ட போதிலும் யூனிவர்சிட்டி டிகிரிகளை விட உசத்தியாக சர்க்கார் உள்பட எல்லாராலும் நினைக்கப்படுகின்றன. அம்மாதிரி இதுவும் விருத்தியாக முடியும்.